ஏய் காவேரி, என் கூட வந்துடுடி ப்ளீஸ் டி இப்படி சொல்கிற. காவேரி இல்லை, நான் உன்ட்டெல்லாம் வர முடியாது, ஒரு ரகசியம் இருக்குது, அதை சொல்ல மாட்டேன்னு சொல்கிறாங்க. ஏ உண்மையாக சொல்லுடி, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒடியாந்துருக்கேன்டி, உன்னை பார்க்கறதுக்காண்டி வேக வேகமாக வந்துக்கேன்டி, ப்ளீஸ் டி வந்துருடி என் கூடன்னு சொல்கிறாரு. இல்லை என்னால் வர முடியாது, நீ வெண்ணிலாவுக்கு ஒரு முடிவு கட்டு என்ன அப்படின்றத, அதுக்கப்புறம் தான் நம்மளோட லைஃப்பை பற்றி யோசிக்கணும், அப்புறம் தான் நான் உனக்கு ஒரு உண்மையை சொல்லுவேன்னு சொல்கிறாங்க. விஜய் அதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும்டி, நீ வந்து ஃபஸ்ட்டு உண்மையை சொல்லு, ஒரு பாப்பா வரப்போதா நமக்கு அப்படின்னு கேட்குறாரு. இவருக்கு எப்படி தெரியும்னு சொல்லிட்டு இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு திட்டிடுறாங்க காவேரி. ஏய் உண்மையை சொல்லிட்டி ப்ளீஸ் டி காவேரி, எனக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குடி அப்படி சொல்ல, இல்லை கிடையாது, நீ வெண்ணிலா மேட்டரை முடிச்சுட்டு வா, அப்புறம் தான் உனக்கு சொல்லுவேன்னு சொல்கிறாங்க. சொல்ல மாட்டேலன்னு ஊருக்கு கிளம்பி போய் வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்கே போய் பார்த்தா தாத்தா பாட்டியெல்லாம் வந்துட்டியா கேட்குறாங்க. வெண்ணிலா இதை பற்றி என்னை விட்டுட்டு தான் நீ மதுரைக்கு போனியா, என்ன வேணான்னு சொன்னேன்னா நான் இப்போயே விடு, நான் எங்கேயாவது போய் தொலைஞ்சிடுறேன், ஆனால் இந்த வீட்டை மட்டும் மட்டும் என்னை போக சொல்லாதன்னு சொல்லிடுறாங்க.